அதிமுக அரசு செஞ்ச அதே தான் நீங்களும் செய்ய போறீங்க அப்படின்னாக்க இந்த புரட்சி பட்டங்கள் நமக்கு தேவையா? நின்னு கோரி வரணும் அப்படிம்பாரு. இப்படி பாட்டு பாடுறதுக்கு எதுக்கு தினம் காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு கழுத்தளவு தண்ணியில நின்று சாதகம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அதனால ரொம்ப நெருக்கியோ உண்மையை சொல்லு, நீ வந்து குடி நோயாளியா இல்ல மது பிரியரா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுங்களேன், பிரியப்பட்ட நோயாளிங்க அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்குது. நாம கடையை திறக்கல அப்படின்னாக்கா கர்நாடகாலேருந்து சரக்கு உள்ள வருதுங்க, ஆந்திராவிலேருந்து சரக்கு உள்ள வருதுங்க. அப்போ கள்ள மார்க்கெட்ல சரக்கு விற்பனையாகி நம்மளுடைய பொருளாதாரம் வேற மாநிலத்துக்கு போகுதுன்றாரு. அண்ணனுக்கு கவலையை பார்த்தீங்களா? அப்போ ஆடு மாடு வளர்ப்பு, அதிலிருந்து பால் உற்பத்தி, அதிலிருந்து பால் பொருட்கள், இந்த சந்தையை வந்து அரசு கையில் எடுத்துக்கிட்டாக்க மிகப்பெரிய அளவில் வருமானம் வரும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. ஆனால் நக்கல் அடிச்சாங்க திமுக. மாடு மேய்க்க சொல்றாரு யா சீமான். டாஸ்மார்க் வருமானத்தை வச்சு தான் அரசு நடத்தணும். அதிமுக அரசு நம்ம என்னென்னலாம் விமர்சனம் பண்ணுவோம் அது எல்லாத்தையும் எடுத்து குப்பையில போட்டு மூட்டை கட்டி மூடி வச்சுட்டு இப்போ நம்மளும் அதே வேலையை தான் செய்ய போறோம். அதே வேலையை செய்யறதுக்கு எதுக்கு நம்ம புதுசாக வரணும்? பல சிக்ஸர் அடித்தோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டோம், நாங்கள் வந்து கோவிட் நைன்டீன் வார்டுக்குள்ளே போனோம், அப்புறம் வந்து இந்த இலவசம் கொடுத்தோம் மகளிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒன்று ஒன்றா சிக்ஸர் கணக்கில் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் உண்மையிலே சிக்ஸர் எது தெரியுங்களா? பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தீங்கன்னா அதுதான் சிக்ஸர். அன்பு தமிழஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் கடையை திறக்கிறேன்னு சொல்லி தமிழக அரசு சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் கடுமையாக எதிர்த்த விஷயத்த இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்தப்புறம் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த விமர்சனத்துக்கு காரணம். அப்படி எதுவுமே விமர்சனம் பண்ணாமல் இவங்களும் திறக்கிறாங்க அப்படின்னாக்கா பெருசாக இருக்காது. ஆனால் அதை திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அரசு ஒரு நாலு அஞ்சு மாதம் மூடி இருந்து மறுபடியும் திறக்கும் போது இவங்க என்னென்னலாம் பேசினாங்க, என்ன போராட்டம் நடத்தினாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லாருமே கேள்வியாக எழுப்பியிருக்கிறாங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்க, சென்னை தவிர பிற மாவட்டங்களில் கோவிட் நைன்டீன் பரவியதில் டாஸ்மாக்கு பெரும்பங்கு உண்டு என தெரிந்தும் சென்னையிலும் திறப்பது பெரும் தவறு. யார் பாதிக்கப்பட்டாலும் வருமானம் வந்தால் சரி என நினைப்பது மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, எந்த மக்கள் பாதிச்சாலும் பரவாயில்ல, இதனால நோய் வந்தாலும் பரவாயில்ல, இந்த கடையை திறந்து வருமானம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அக்கா kanimozhi அவர்கள் கூட இதோட போராட்டத்தில் கலந்துக்கிட்டு ஒரு பதிவு போட்டுக்கிறாங்க. மக்களை பற்றி சிந்திக்காமல் மதுக்கடைகளை பற்றி சிந்திக்கும் Edapadi அரசுக்கு எதிர்ப்புகளை தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு கருப்பு கொடி ஏந்தி வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதுல ஹேஷ்டேக் என்ன இருந்துச்சு அப்படின்னாக்க, குடிகெடுக்கும் அதிமுக, குடிகெடுக்கும் Edapadi அப்படின்னு சொல்லிட்டு இந்த சரக்கு கொடுக்கறது, டாஸ்மாக்கை திறந்து மக்களுக்கு மது கொடுக்கறது வந்து குடியை கெடுக்கிற வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க. அதில் டிஎம்கேவோட யூத் விங்கும் கலந்துக்கிட்டு இதே மாதிரி குடிகெடுக்கும் அதிமுக, குடிகெடுக்கும் Edapadi அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இது திறக்கக்கூடாது, இது மக்கள் விரோத போக்கு அப்படின்னு சொல்லிட்டு உதய் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி கூட இதே மாதிரி எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு சின்னம் அணிவிச்சுக்குவோம், நாங்கள் வந்து இதை எதிர்க்கிறதுக்காக கருப்பு சின்னம் அணிந்து நாங்கள் வந்து போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி போராடினாங்க. இது வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக போராடினாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அரசு கொண்டுட்டு வந்துச்சு. அது அப்படியே என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து அதிமுக அரசு முடிஞ்சு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எது எதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களோ அதெல்லாம் இவங்களும் செய்கிறாங்க. புதுசாக எதுவுமே செய்யலை இல்லையா? அதிமுக அரசு செஞ்சால் அது அடிமை அரசு, குடிகெடுக்கும் Edapadi அப்படின்னு எல்லாம் ட்ரெண்டு பண்ணி இவங்களுக்கு எழுதுறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி திமுக யாராவது எழுதுறாங்களா, அந்த மாதிரி திமுகவுக்கு எதிராக போராட்டம் நடக்குதா அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் கிடையாது. அதிமுக செய்யும் பொழுது மிகப்பெரிய தவறாக இருந்தது, திமுக செய்யும் பொழுது சரியா இருக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. திமுக நபர்கள், திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, இது வந்து ஒரு மட்டமான முடிவு, இதை செய்யவே கூடாது அப்படின்னு நிறைய நபர்கள் எழுதுறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இப்போ திமுக கொண்டுட்டு வருது அதே இதை வந்து டாஸ்மார்க் திறக்கிறோம் அப்படின்னு அவங்க கொண்டு வரும்பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, மூடியது மூடியதாகவே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தோழமை சுட்டுதல் தோழமை சுட்டுதல் பண்றாங்க அரசுக்கு. ஏன்னா இப்போ வந்து அந்த மாதிரிலாம் கடுமையாக நம்மளால பேச முடியாது இல்லையா? அப்புறம் வந்து கோவனவர்கள் வந்து மூடு டாஸ்மாக்கை மூடு அப்படின்னு பாட்டெல்லாம் போட்டு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தியவர் இதற்கு எதிராக எதுவும் பேசுறாரா அப்படின்னா இப்போ பேசலை. இப்போ என்ன கேள்வி அப்படின்னாக்க, அடிமை அதிமுக அரசு செய்யறது தான் நீங்கள் செய்ய போறீங்க, குடிகெடுக்கும் Edapadi செய்யறது தான் நீங்கள் செய்ய போறீங்க. இந்த பாஜக கிட்ட அடிமையாக இருந்த சங்கி அதிமுக அரசு செஞ்சதே தான் நீங்களும் செய்ய போறீங்க அப்படின்னாக்கா எதுக்கு வந்து நீங்கள் இந்த புரட்சி பட்டம் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. மாநில சுயாட்சி, சுயமரியாதை, அண்ணாவின் வழியில், கலைஞர் கருணாநிதியின் வழியில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த புரட்சி பட்டம் போட்டுக்கிறீங்கல்ல, அந்த பட்டம் போட்டுக்கிறதுனால தான் மிகப்பெரிய பிரச்சனை. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, கவுண்டமணிகிட்ட வந்து ஒருத்தர் பாட்டு கற்றுக்கிட்டு மிகப்பெரிய சங்கீத வித்துவான் ஆயிடுவார். என்ன பாடுவார் அப்படின்னாக்கா, நின்னு கோரி வர்ணம் அப்படிம்பாரு. இப்படி பாட்டு பாடுறதுக்கு எதுக்கு தினம் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு கழுத்தளவு தண்ணியில் நின்று சாதகம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அதிமுக அரசு செஞ்ச அதே தான் நீங்களும் செய்ய போறீங்க அப்படின்னாக்க இந்த புரட்சி பட்டங்கள் நமக்கு தேவையா? தேவையில்லைல்ல. அதை பேசாம இருந்திருந்தாவே உங்களுக்கு விமர்சனம் மிக குறைவாக தான் இருக்கும். அதையெல்லாம் பேசிட்டு இப்போ நீங்க செய்றீங்களே அப்படிங்கிறது தான். அப்போ நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா, டாஸ்மார்க் வருமானம் இல்லாமல் இங்கே ஆட்சி நடத்துறது ரொம்ப கஷ்டம், அந்த அளவுக்கு இங்கே வருமானம் வந்து இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. எந்த ஒரு திட்டத்தை அறிவித்தாலும் இல்லை மணி ரொட்டேஷனுக்கு வந்து டாஸ்மார்க்குடைய வருமானம் மிகப்பெரிய அளவில் ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிறது தெரியுது. இந்த இடத்துலேருந்து மாறி வர்றதுக்கு இந்த அரசு ஏதாவது பண்ணுதா அப்படின்னாக்கா இது வரைக்கும் கண்ணு கட்டின தூரம் எதுவுமே செய்யலை. மது குடிப்போர் சங்க தலைவர் வந்து ரெட்பிக்ஸ்ல வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. பேட்டி கொடுத்து எங்க திமுக ஆட்சிக்கு வந்தோடனே மதுவெல்லாம் தடை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மது பிரியர்கள் வந்து நாங்கள் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தோம், ஆனால் எங்கள் நெஞ்சில் பால் வாக்குற மாதிரி அப்பாவுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த அரசு வந்து என்ன பண்ணியிருக்குன்னாக்கா மதுக்கடைகளை திறந்து விட்டுருக்குது. கோடான கோடி நன்றிகள் அரசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மது குடிப்போர் சங்க தலைவர் வந்து பாராட்டுறாரு. யாரு நம்மளை பாராட்டுறாரு அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய செயல் வந்து நம்மளுடைய நிலை வந்து உணரப்படும் இல்லையா? அப்போ குடிகார சங்க தலைவர் வந்து பாராட்டுறாரு, குடி நோயாளிகளை மனதில் கொண்டு நீங்க வந்து இதை செஞ்சதை வந்து நாங்கள் பாராட்டுறோங்கிறாரு. ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாரு? மது பிரியர்கள்ங்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் வந்து குடி நோயாளிகள்ங்கிறாரு. அதனால ரொம்ப நெருக்கியோ உண்மையை சொல்லு, நீ வந்து குடி நோயாளியா இல்லை மது பிரியரா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுங்களேன், பிரியப்பட்ட நோயாளிங்க அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய நிலைமை இருக்குது. அவங்க வந்து அரசை பாராட்டுறாங்க, நீங்க கடையை திறந்து விட்டதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அவர் இன்னும் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, எதிர்கட்சியா இருக்கும்போது வைகோ திருமாவளவன்லாம் போராடினீங்கல்ல, இப்போ ஏன் போராடாம இருக்கீங்க அப்படின்னு ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கு அவங்கள்ட்ட என்ன பதில் இருக்கு அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் அரசகுமார் அவர்கள் திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து ஒரு டிவி விவாதத்துல பேசுறாரு. டிவி விவாதத்துல வந்து கேள்வி வைக்கப்படுது, நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுது என்ன வேணாலும் பேசுனீங்க, ஆனா ஆளுங்கட்சியா வரும் பொழுது இதெல்லாம் செயல்படுத்துறது சாத்தியமற்றது அப்படின்னு உங்களுக்கு ஒரு மாசத்துல புரிஞ்சிருச்சு இல்லையா, இப்போ எப்படி நீங்க இதை பாக்குறீங்க, அப்ப நீங்க பேசுனது தவறு, மக்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரி கேள்வி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிரான கேள்விகளை வைக்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நான் ரொம்ப பெருமைக்காகலாம் சொல்லிக்கலங்க, நீங்க வந்து நாங்க கடை திறக்கும் போது வந்து பாருங்க எப்படி சமூக இடைவெளி பயன்படுத்தி எப்படி நாங்கள் வந்து சரியான முறையில் மது விற்கிறோம்னு நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமையாக சொல்றாரு. இதான் ஷாக்கிங்காக இருக்குது. அதிமுக அரசுல இப்படிலாம் செய்யலைங்க, அவங்க திறந்ததுக்கும் நாங்கள் திறக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்றாரு. இதை எப்படி அணுகிறது அப்படின்னு தெரியல. அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நாம கடையை திறக்கல அப்படின்னாக்கா கர்நாடகாலேருந்து சரக்கு உள்ள வருதுங்க, ஆந்திராவிலேருந்து சரக்கு உள்ள வருதுங்க, அப்போ கள்ள மார்க்கெட்டில் சரக்கு விற்பனையாகி நம்மளுடைய பொருளாதாரம் வேற மாநிலத்துக்கு போகுதுன்றாரு. அண்ணனுக்கு கவலையை பார்த்தீங்களா? நம்மளுடைய பொருளாதாரம் வேற மாநிலத்துக்கு போதான், அப்ப அந்த பொருளாதாரத்தை இங்கேயே தக்க வைக்கிறதுக்காக கடையை திறக்கிறோம் அப்படின்றாரு. இதுல எனக்கு என்ன கவலை அப்படின்னாக்கா, அண்ணன் வந்து பொருளாதாரத்தை பத்தி கவலைப்படுறாரு, தமிழக பொருளாதாரம் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் போகுதே அப்படின்னு கவலைப்படுறாரு. ஒரு சாமானியனா எனக்கு என்ன கவலை இருக்குது அப்படின்னாக்க, ஆந்திராவிலேருந்து சரக்கு உள்ள வந்துட முடியுது, கர்நாடகாலேருந்து சரக்கு உள்ள வந்துட முடியுது அப்படின்னாக்க தமிழ்நாட்டினுடைய எல்லை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கவலை. அது எப்படா சரக்கு வந்து அரசுக்கு தெரியாமல் செக் போஸ்டெல்லாம் மீறி இத்தனை தடைகளையும் மீறி ஒரு எல்லையிலேருந்து இன்னொரு எல்லைக்குள்ளே வந்துட முடியுது அப்படிங்கிற சந்தேகமும் பயமும் எனக்கு வருது. அப்போது சரக்கு வந்துட முடியுது அப்படின்னாக்கா கஞ்சாவும் வர முடியும், ஆயுதமும் வர முடியும், இன்னும் என்னென்னலாம் அரசுக்கு தெரியாமல் தவறான வழிகளில் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாமே வர முடியும் தானே, வர முடியும், போக முடியும். அப்போது இந்த எல்லைகளை பற்றி தான் அவங்க கவலைப்பட்டிருக்கணும். எப்படி சரக்கு உள்ளே வருது, இந்த எல்லையை நான் எப்படி வலுப்படுத்த போகிறேன், இதை எப்படி நான் சரிப்படுத்த போகிறேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய கவலையாக இருந்திருக்கணும். ஆனால் அந்த கவலை இல்லை. இனிமேலாவது அந்த கவலை வருமா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆனால் அண்ணன் வந்து பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட்டிருக்காரு. எப்படி தமிழக பொருளாதாரம் மற்ற மாநிலங்களுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நல்ல தெளிவாக பார்த்தோம்னாக்க இந்த டாஸ்மாக் கடை இல்லாமல் இவங்களால செயல்பட முடியாதுங்கிற சூழலுக்கு வந்துட்டாங்க இல்லையா? அங்கே தான் நம்ம பொருளாதாரத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. சாராய கடை வருமானம் அப்படிங்கிறது வந்து குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணையோ நெய்யோன்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்கிறாரு, அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு சமம் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அரசுடைய நிலைமை எப்படி இருக்குது பாருங்களேன். அந்த வருமானம் வந்தால் தான் சில வேலைகளை செய்ய முடியும் அப்படின்ற அளவுக்கு இருக்கிறது வந்து ரொம்ப மோசமான வருத்தப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? அந்த நிலைமையில தான் இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல இருந்து மாற்று பொருளாதாரத்துக்கு அரசு போகணும் இல்லையா? அரசு போறதுக்கு ஏதாவது வேலை செய்தானா? வேலை செய்யவே இல்லை. அண்ணன் seeman nam tamilar katchi ஒரு அற்புதமான மாற்று பொருளாதார கொள்கையை வச்சாங்க. என்ன? பால் வர்த்தகத்தை அரசு கையில் எடுக்கணும். ஏன்னா பாலின் சந்தை மதிப்பு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பகுதியில் வந்து நாலு லட்சம் கோடி கிட்டத்தட்ட சொல்றாங்க. அது வந்து மூன்று லட்சம் கோடியா இருக்கட்டும், இல்லை ரெண்டு லட்சம் கோடியா இருக்கட்டும், அந்த ஐடியா இருக்குல்ல, பால் பொருட்களை அரசு கையில் எடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ வந்து ஆந்திராலேருந்து எல்லாமே வருது, கறி ஆந்திராலேருந்து வருது. அப்போ ஆடு மாடு வளர்ப்பு, அதிலிருந்து பால் உற்பத்தி, அதிலிருந்து பால் பொருட்கள், இந்த சந்தையை வந்து அரசு கையில் எடுத்துக்கிட்டாக்க மிகப்பெரிய அளவில் வருமானம் வரும் அப்படின்னு nam tamilar katchi அண்ணன் seeman அவர்கள் சொல்றாங்க. ஆனால் நக்கல் அடிச்சாங்க திமுக. மாடு மேய்க்க சொல்றாருயா seeman, மாடு மேய்க்கிறதா? படிச்சவன் மாடு மேய்க்கிறதா? இதெல்லாம் வந்து ஏத்துக்க கூடியதா? அப்போ இதுல மாற்று பொருளாதாரம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அவங்க மூளைக்குள்ளே போல. காரணம் என்ன? சீமானாவே எதிர்த்துடணும், நாம் தமிழர்னு சொன்னாலே எதிர்த்துடணும். அந்த சிந்தனை என்ன பண்ணுது அப்படின்னாக்க ஒரு நல்ல யோசனையை மூளைக்குள்ள எடுத்துக்கவே தயாரா இல்லை. அப்போ இந்த மாற்று பொருளாதாரத்தை நம்ம கையில எடுத்திருந்து முயற்சி பண்ணிருக்கலாம் இல்லையா? ஃபெயிலியர் ஆகட்டுங்க. ஒரு அரசு வந்து சொல்லுது, டாஸ்மார்க் இல்லாமல் எங்களால் வந்து இன்னைக்கு நடத்த முடியாது அப்படின்னு இந்த இருக்கிறவங்கெல்லாம் சொல்றாங்க அப்படின்னாக்கா ஒரு முயற்சி எடுக்கணும்ல. மாற்று பொருளாதாரத்தை நான் முயற்சி பண்ணேன், சரி சரி இந்த பால் வர்த்தகத்தை இந்த சந்தைப்படுத்துற வேலையை வந்து அரசு கையில் எடுங்க, தோத்து போங்க பரவாயில்ல, மாற்று பொருளாதாரத்துக்கு முயற்சி பண்ணி தோத்து போங்க, நாங்கள் உங்களை பாராட்டுறோம். அப்புறம் அடுத்த தொழில் நம்ம என்ன கையில் எடுக்கலாம், எதை அரசாங்க தொழிலாக கையில் எடுத்து இந்த டாஸ்மார்க் வர்த்தகம் இந்த வருமானம் இல்லாமலும் நம்ம அரசு இயக்க முடியுங்கிற சூழலுக்கு நீங்கள் வர்றதுக்கு முயற்சி செஞ்சு எத்தனை முறை தோல்வி அடைஞ்சாலும் அது புரட்சியில் தானே வரும். அதை வந்து நம்ம பாராட்டலாம் இல்லையா? இத்தனை முறை அரசு வந்து இதில் கையில் எடுக்க முயற்சி பண்ணி தோத்துருக்குது, ஆனால் ஒரு வழியில் நம்ம ஜெயிச்சிட முடியும். அப்போ அந்த முயற்சியே எடுக்காத அரசை நம்ம என்ன சொல்றது? முயற்சி எடுத்து தோத்து போங்க. அப்போ இந்த ஐடியாலலாம் நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க, இந்த சிந்தனை சொல்றவனெல்லாம் நீங்கள் நக்கல் அடிப்பீங்க, நீங்கள் உட்காந்து அந்த முன்கள முட்டு கொடுப்பாளர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பயங்கரமாக தாக்குவீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கு? உண்மையிலேயே இந்த அரசை வலுப்படுத்துறதுக்காக, இந்த மக்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து உயர வைக்கிறதுக்காக பேசுறீங்களான்னா சுத்தமாக கிடையாது. டாஸ்மார்க் வருமானத்தை வச்சு தான் அரசு நடத்தணும். அதிமுக அரசு நம்ம என்னென்னலாம் விமர்சனம் பண்ணுவோம் அது எல்லாத்தையும் எடுத்து குப்பையில் போட்டு மூட்டை கட்டி மூடி வச்சுட்டு இப்போ நம்மளும் அதே வேலையை தான் செய்ய போகிறோம். அதே வேலையை செய்யறதுக்கு எதுக்கு நம்ம புதுசாக வரணும்? அதே வேலையை தான் நீங்கள் செய்வீங்க அப்படின்னாக்க எதுக்கு மக்கள் வந்து மாற்றி வாக்களிச்சாங்க? மாற்றி வாக்களிச்சோன்னே என்ன சொன்னீங்க? இந்த அரசை தூக்கி எறிஞ்சாச்சு, இனிமேல் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே லாக்டவுனே கிடையாது, லாக்டவுன் இருந்தால் பத்தாயிரம் கொடுப்பீங்களா, அவ்வளோ பொருள் கொடுப்பீங்களா, கொரோனாவில் செத்தவங்களுக்கு ஒரு கோடி கொடுப்பீங்களா, எவ்வளவு விமர்சனம். அப்போ ஆளுங்கட்சியாக வரும்பொழுது எவ்வளோ நெருக்கடி இருக்குது, உண்மையிலேயே நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. அப்போது உங்களுடைய அந்த விமர்சன படை மிக சரியாக செயல்பட்டுச்சுன்னா, நியாயமாக கொஞ்சோண்டு மனசாட்சியோட செயல்பட்டால் இவ்வளவு பெரிய தாக்குதலுக்கு நீங்களும் உள்ளாக மாட்டீங்க. அப்போ Edapadi சைடில் அதிமுக சைடில் அவங்களே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இல்லை உங்கள் அளவுக்கு அவங்களுக்கு ஐடி விங்க இருந்துச்சு அப்படின்னாக்கா இன்னைக்கு நீங்கள் எழுதுன எல்லா வசனத்தையும் இன்றைக்கி எழுதுவாங்களா இல்லையா? நீங்கள் எங்கெங்கெல்லாம் அதிமுகன்னு போட்டிங்களோ, எங்கெங்கெல்லாம் Edapadi ன்னு போட்டிங்களோ அந்த பேரை மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் பேரை போட்டு போட்டுருவாங்க. போட்டு ட்ரெண்ட் பண்ணலாம் அவங்க. அப்படி போட்டி போட்டுகிட்டே உட்காந்துருக்கிறதா? ஒன்று நான் ட்ரெண்ட் பண்ணேன், என்ன நீ ட்ரெண்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருக்கிறதா? கொஞ்சமாவது புரிதலோட இந்த மாநிலத்தையும் இந்த மக்களையும் நல்ல வழிப்படுத்தணும்னா என்ன இருக்குது? ஏதாவது செஞ்சாகணும் இல்லையா? பல சிக்ஸர் அடித்தோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டோம், நாங்கள் வந்து கோவிட் நைன்டீன் வார்டுக்குள்ளே போனோம், அப்புறம் வந்து இந்த இலவசம் கொடுத்தோம் மகளிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒன்று ஒன்றா சிக்ஸர் கணக்கில் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் உண்மையிலே சிக்ஸர் எது தெரியுங்களா? பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தீங்கன்னா அதுதான் சிக்ஸர். உண்மையிலே அதுதான் மிகப்பெரிய பவுலருக்கு எதிராக அறுபது யார்டு டிஸ்டன்ஸில் வந்து நீங்கள் வந்து ஹார்ட் பாலில் சிக்ஸர் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் சொன்ன சிக்ஸ்லாம் எது தெரியுங்களா? ஃப்ளாஷ் கேமில் கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு சிக்ஸ் அடித்தா என்ன அளவுக்கு எஃபெக்ட் இருக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை தான் மிகப்பெரிய சிக்ஸர் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் எப்போ சிக்ஸ் அடிப்பீங்க அப்படின்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து விவாதிப்போம். இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள், உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.